தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் அவர்களால் ஊழலற்ற ஆட்சி அமைக்க முடியுமா? நடிகர் விஜய் அவர்களால் ஊழலற்ற ஆட்சி அமைக்க முடியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் வருகிற சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய கட்சியின் பலத்தை அதிகரிப்பதற்காக வருவோர் போவரை எல்லாம் கட்சியில் சேர்த்து வருகிறார். செங்கோட்டையனை நேற்றைக்கு முன்தினம் கட்சியில் சேர்த்தார். செங்கோட்டையன் யோக்கியமானவரா, உத்தமமானவரா? அதான் கேள்வி. செங்கோட்டையன் அரசியல் அனுபவசாலியாக இருக்கலாம். ஒன்பது முறை தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவராக இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு முதல் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது அவருடைய அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்தவர் தான் இந்த செங்கோட்டையன். அதற்கு பிறகு ஒரு முறை பதவி வகித்துள்ளார். பின்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக ஒரு நான்கரை ஆண்டு காலம் பதவி வகித்துள்ளார். ஆக ஏறத்தாழ ஒரு பதினோரு ஆண்டு காலம் தமிழக அமைச்சராக இருந்துள்ளார். ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளார். தன்னுடைய அரசு தன்னுடைய பதவியை தவறாக பயன்படுத்தி கொள்ளையடித்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்த ஒரு ஊழல்வாதி தான் இந்த செங்கோட்டையன். அதே போன்று ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைய போவதாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் முதல் முறையாக அமைச்சராக பதவி வகித்த பொழுது அவருக்கு வங்கியில் கடன் இருந்தது. தற்பொழுது அவர் அமைச்சராக பதவி வகித்தார். மூன்று முறை முதலமைச்சராக பதவி வகித்தார். அவரும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்துள்ளார். அதே போன்று டிடிவி தினகரன், இவர் எம்பியாக மட்டும்தான் இருந்துள்ளார். ஆனால் இவருடைய சித்தி சசிகலா ஜெயலலிதாவுடைய தோழியாக ஜெயலலிதாவை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருந்தார். ஜெயலலிதாவை பயன்படுத்தி சசிகலா மூலமாக சசிகலா குடும்பத்தினர் கோடி கோடியாக சொத்து சேர்த்தனர். அதில் ஒருவர் தான் இந்த டிடிவி தினகரன். ஒரு மாஃபியா கும்பல் என்று சொல்லலாம். டிடிவி தினகரன் என்று சொன்னால் யோக்கியமானவர் கிடையாது. சசிகலா மூலமாக ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த போதெல்லாம் கோடி கோடியாக சொத்து சேர்த்தவர்கள். அமலாக்கத்துறை வழக்கு அவர் மேல் உள்ளது. ஆக இந்த மூன்று பேரும் உத்தமமானவர்கள் கிடையாது, யோக்கியமானவர்கள் கிடையாது, ஊழல்வாதிகள். இந்த ஊழல்வாதிகளை வச்சுட்டு விஜயால் நல்லாட்சி தர முடியுமா? ஊழலற்ற ஆட்சி தர முடியுமா? ஊழலை ஒழிப்போம் என்று சொல்ல முடியுமா? அதுதான் கேள்வி. சத்தியமா சொல்றோம், ஊழல்வாதிகளை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஊழலற்ற ஆட்சி வழங்க முடியாது. விஜய்க்கு ஊழலற்ற ஆட்சி என்பது கனவு கிடையாது. எப்படியாவது ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறது தான் கனவு. ஒரு தடவை முதலமைச்சர் ஆயிரணும் அப்படிங்கிற வைராக்கியத்துல இப்ப வருவோர் போவோரை எல்லாம் கட்சியில சேர்க்கிறாப்புல. ஏன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கட்சியில சேர்த்தா முக்குலத்தோர் வாக்குகள் கிடைக்கும், செங்கோட்டையனை கட்சியில சேர்த்தா கொங்கு மண்டலத்துல கவுண்டர் வாக்குகள் நமக்கு கிடைக்கும். அப்படிதான் அவருடைய கால்குலேஷன் இருக்கிற ஒழிய ஊழலற்ற ஆட்சி, நல்லாட்சி இதை அமைப்போம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம் கிடையாது. இதை தமிழக மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.